வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில ஒரு சில மனுஷங்களை ரொம்ப முக்கியம்னு நம்ம நினைக்கிறதுனாலதான் அவங்க நம்மள சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு சிலரெல்லாம் கண்டுக்காம விட்டுட்டு நகர்ந்து போயிடுங்க. உங்களோட மன வலிமை தன்னால குறையிறது உங்களுக்கே நல்லாவே தெரியுங்க. இங்க மெச்சூரிட்டி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, தெரு நாய் நம்மளை பார்த்துதான் குலைக்குதுன்னு தெரிஞ்சும் கல்லை எடுக்காம அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போறீங்க பாத்தீங்களா, அதுக்கு பேரு தான் மெச்சூரிட்டி. சோ நான் என்ன விஷயத்த சொல்ல வரேன்னு உங்களுக்கு நல்லா தெளிவா புரியுங்க. இங்க நிறைய மனுஷங்க அப்படித்தாங்க, நம்மள ஏதோ ஒரு காரணத்துக்காக திட்டிக்கிட்டு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் காதுல வாங்காம அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வந்தீங்கன்னா அதுதான் உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய மெச்சூரிட்டி. உங்க வாழ்க்கையில நடந்த அத்தனை விஷயத்துக்கும் நீங்க தான் காரணம் அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை விட்டுட்டு அடுத்தவனை குறை சொல்றது, காலம் சரியில்லை, நேரம் சரியில்லை, அதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி நாம கால நேரத்தை குறை சொல்றதை விட்டுட்டு நாம பண்ணின அந்த தவறு தான் நம்ம இன்னைக்கு நம்ம அனுபவிச்சுட்டு இருக்க இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படிங்கறத நீங்க உணர்ந்தீங்கன்னாவே வாழ்க்கையில எந்த பிரச்சனையையும் ஈஸியா சமாளிக்கக்கூடிய அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு தன்னால கிடைச்சிருங்க. இங்க வாழ்நாள் முழுக்க நீங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா எந்த உறவுகள் கிட்டையும் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாம வாழ்ந்து பாருங்க. கண்டிப்பா வாழ்நாள் முழுக்க சந்தோஷமா இருக்கலாம். அதை விட்டுட்டு யார்கிட்டயாவது எதிர்பார்த்து வாழணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க ஏமாற்றத்தை தான் அனுபவிக்கணும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க மதிப்போடையும் மரியாதையோடையும் வாழ்ந்த மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, அந்த மனுஷனுக்கு நேரக்கூடிய அந்த அவமானம் இருக்கு பாத்தீங்களா, அது மரணத்தை விட கொடுமையான ஒரு விஷயம் அப்படிங்கறத அனுபவிச்சவங்களுக்கு மட்டும் தாங்க தெரியும். இங்க இந்த உலகத்துல ஆகச்சிறந்த அறியாமை அப்படிங்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளாலேயே இருக்க முடியாதப்போ நமக்கு பிடிச்ச மாதிரி மத்தவங்க இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம் பாத்தீங்களா, இதுதான் இந்த உலகத்திலேயே ஆகச்சிறந்த அறியாமை அப்படிங்கிறது. சோ தயவு செஞ்சு சொல்றேன், அடுத்தவங்க கிட்ட ஒரு விஷயத்த நீங்க எதிர்பார்க்கறதுக்கு முன்னால முதல்ல நாம இந்த விஷயத்துல கரெக்டா இருக்கமா அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நீ ஏன் இப்படி பண்ற, நீ ஏன் இப்படி நடந்துக்க மாட்டேங்கிற அப்படின்ட்டு அடுத்தவங்கள அதுக்கப்புறமா குறை சொல்லலாங்க. அதே மாதிரி இங்க முட்டாள் முட்டாளாவே இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அவன் ஒரு சில இடத்துல தேவையான இடங்கள்ல அறிவாளியா நடந்துக்காம இருக்கிறது தான் முட்டாள் கடைசி வரைக்கும் முட்டாளாவே இருக்கிறதுக்கு காரணம். ஆனா அறிவாளி அறிவாளியாவே இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அவன் தேவையான இடங்கள்ல முட்டாளா நடந்துக்கிறது தான் அறிவாளி அறிவாளியாவே இருக்கிறதுக்கு காரணம். நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியணும் அப்படின்னா, ஒரு சில இடங்கள்ல நாம அறிவாளியா காமிச்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. அந்த இடத்துல நம்ம முட்டாள் மாதிரி நம்மளை நாம காமிச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துலதான் நீங்க அறிவாளி அப்படிங்கறத நீங்க சொல்லாம சொல்லிட்டு வர்றீங்க அப்படிங்கறது அர்த்தம். சோ எல்லார்கிட்டயுமே போய் நம்மளோட திறமையும் நம்மளுடைய அறிவையும் நம்ம ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஒரு சிலர்லாம் நான் புடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு பேசுவாங்க. அவங்க கிட்ட போய் நான் எவ்வளவு பெரிய அறிவாளி தெரியுமா அப்படின்னு நீங்க என்னதான் வாதாடினாலும் அவங்க நீங்க சொல்றதை ஏத்துக்க மாட்டாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட அமைதியா நீங்க முட்டாளாவே இருந்துட்டு அந்த இடத்த விட்டு ஒதுங்கி வந்துடுறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க தங்க குடத்துல பாலும் வெள்ளி குடத்துல தேனுமே நீங்க குடிச்சிருந்தாலும் கடைசியில நம்ம செத்து போனதுக்கு அப்புறம் மண் குடத்தை வச்சுதான் தகனம் பண்ணுவாங்க மனுஷங்களை அப்படிங்கிறத இங்க நிறைய பேர் புரிஞ்சுக்கவே மாட்டுக்கிறாங்க. இங்க உயிரோட இருக்கும்போது எத்தனை ஆட்டம், கடைசியில செத்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் அடங்கி போயிடும், ஒண்ணுமே நம்ம கூட வராது அப்படிங்கறத இங்க நிறைய பேர் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஒண்ணு தெரிஞ்சுக்கிறதுக்காக, அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட ஏதோ ஒரு உதவி கேட்கறதுக்காகவே உங்க கூடவே ஒரு சிலர் இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு நல்ல நடக்கக்கூடிய அந்த நல்ல விஷயங்களை அவங்களால ஏத்துக்கவே முடியாது. அவங்க தான் உங்களுடைய முதல் எதிரி அப்படிங்கறத கொஞ்சம் நீங்க உணர்ந்துக்கோங்க. உணர்ந்துகிட்டு கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. சோ இதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.